கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திற்கே மகிமையுண்டாவதாக. ஆமேன். இன்னும் ஒரு புதிய நாளிலே உங்கள் அனைவரையும் காண்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். தினமன்னாக்கு வரவேற்பதிலும் மகிழ்ச்சி அடைகிறேன். தினமும் நாம் ஆண்டவரின் வார்த்தை கேட்டு அவர் வசனத்தை தியானித்து அவர் நாமத்தை மகிமைப்படுத்தி கொண்டிருக்கிறோம். அதேபோல் இந்த நாளிலும் ஆண்டவரை மகிமைப்படுத்தவும் நாம் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளவும் நாம் இங்கு கூடி வந்திருக்கிறோம். நமக்காக சிஎஸ்ஐ பெத்தேல் திருச்சபையின் தலைமை போதகர் ஆண்டவரின் வார்த்தை வழங்க காத்து கொண்டிருக்கிறார். நாம் அவரின் வார்த்தையை கேட்டு இன்று ஆசீர்வாதங்களை அளவில்லாமல் பெற்றுக்கொள்வோம்.
பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவருக்கு மகிமை உண்டாவதாக. ஆமென். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த காலை தியான வேளையில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளை நமக்கு ஆசீர்வாதமாக்கி தரும்படியாக தேவ சமூகத்தில் காத்திருந்து ஆண்டு வார்த்தைகளை தியானிக்கலாம். ஆண்டவரை மகிமைப்படுத்தி கிறிஸ்துவ கீர்த்தனையில் 237வது கீர்த்தனை, தந்தானை துதிப்போமே திருச்சபையாரே கவி பாடி பாடி என்ற பாடலை சேர்ந்து பாடி ஆண்டவரை மகிமைப்படுத்துவோம்.
தந்தானை துதிப்போமே திருசபையோரே கவி பாடி பாடி தந்தானை துதிப்போமே. விந்தையாய் நாம நந்த நந்த மானவில கரியதோ நன்மை மிக மிக விந்தையாய் நாம நந்த நந்த மானவில கரியதோ நன்மை மிக மிக தந்தானை துதிப்போமே. ஒய்யாரத்து சியோனே நீயும் மெய்யாகவே களி கூர்ந்து நீந்து ஒய்யாரத்து சியோனே. ஐயனேசு கோடின் கையை கூப்பி துதி செய்குவாயே மகிழ் கொள்ளுவாயே. நாமும் ஐயனேசு கோடின் கையை கூப்பி துதி செய்குவாயே மகிழ் கொள்ளுவாயே. நாமும் தந்தானே துதிப்போமே. கண்ணார கலித்தாயே நன்மை காட்சியை கண்டு ருசித்து புசித்து கண்ணார கலித்தாயே.
என்ன கடங்காத எத்தனையோ நன்மை என்னோ முன்மே சோனா மாறி போர்ப்பெய்துமே. என்ன கடங்காத எத்தனையோ நன்மை என்னோ முன்பே சோனா மாறி போர்ப்பெய்துமே தந்தானை துதிப்போமே. தீரிந்த சியோனே உன்னை தூக்கி எடுத்து கரத்திலேந்தி தூரம் திரிந்த சியோனே. ஆரங்கள் பூட்டி அலங்காரித்து நினை அத்தன் மனவாட்டியாக்கினது என்னை. ஆரங்கள் பூட்டி அலங்காரித்து நினை அத்தன் மனவாட்டியாக்கினது என்னை தந்தானே துதிப்போமே. திரு சபையோரே கவி பாடி பாடி தந்தானே துதிப்போமே.
என் அன்பு சகோதர சகோதரிகளே, காலை தியானத்துக்கென்று நான் தெரிந்து கொண்ட வேத வசனம் அப்போஸ்தலர் நடவடிக்கையின் புஸ்தகம் 12ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். அப்போஸ்தலர் 12:7. அப்பொழுது கர்த்தருடைய தூதன் அங்கே வந்து நின்றான். அறையிலே வெளிச்சம் பிரகாசித்தது. அவன் பேதுருவை விலாவிலே தட்டி, சீக்கிரமாய் எழுந்திரு என்று அவனை எழுப்பினான். உடனே சங்கிலிகள் அவன் கைகளிலிருந்து விழுந்தது. ஜெபம் செய்யலாம். எங்களை நேசிக்கிறதான அன்பின் தகப்பனே, இந்த தியான வேளை என்னோடு இணைந்து ஜெபித்துக் கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்காக ஜெபிக்கிறேன். எந்த நிலையிலிருந்து இந்த வார்த்தைகளை கேட்கும்படி ஆயத்தமாக இருக்கிறாங்கன்றதை நீங்கள் பாருங்க. எந்த நிலையிலிருந்து வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிறார்களோ அவர்கள் பக்கத்தில் நீங்கள் வாங்க சுவாமி. அவர் பக்கத்தில் இருந்து ஆறுதல் படுத்துங்க, தேற்றுங்க, தைரியப்படுத்துங்க, விசுவாசத்தை உறுதிப்படுத்துங்க. உம்மை சார்ந்து கொள்ளட்டும், உம்மை நிலைத்திருக்கட்டும். இந்த நாளுக்குரிய ஆசீர்வாதங்களை இந்த தியான வேளையில பெற்றுக்கொள்ளட்டும். இயேசுவின் நாமத்தினால் செவி நல்ல பிதாவே, ஆமென். என் அன்பு சகோதர சகோதரிகளே, கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இது அருமையான ஒரு பகுதியை லூக்கா அவர்கள் இதை இந்த அப்போஸ்தலர் நடவடிக்கைகளை எழுதும்போது இதை பதிவு பண்ணியிருக்கிறாங்க. ஏரோது யோவானுடைய சகோதரனாக்கிய யாக்கோபை சிறை சேதம் பண்ணினான். யூதர்களாம் மகிழ்ந்தார்கள், ஏரோதை புகழ்ந்தார்கள். உடனே ஏரோதுக்கு உற்சாகத்தின் விளிம்பில் பேதுருவையும் கொன்று போடணும் என்ற நிலைக்கு தள்ளப்பட்டு பேதுருவை கைது செய்கிறார்கள். அவனை சிறை சேதம் பண்ணணும், அவனை கொன்று போடணும் அப்படின்ற நிலைக்கு வரும்பொழுது மூப்பர்கள் ராஜாவிடத்தில் சொல்றாங்க, இன்று அப்பம் பண்டிகை, புளிப்பில்லாத அப்ப பண்டிகை நாட்களாய் இருக்கிறது. இந்த நாட்களில் பண்டிகை காலங்களில் இப்படிப்பட்ட உயிர் சேதம் வேண்டாம் என்று சொல்லி காவலில் வைக்கும்படி சொன்னார்கள். கடுமையான ஒரு காவல். ஒரு காவல் என்றால் 4 வீரர்களை கொண்ட ஒரு பாதுகாப்பு வளையம். 4 காவல் என்று சொல்கிறார். 4 4 பேராக சுற்றி சுற்றி அவர்களுக்கு பேதுருக்கு பாதுகாப்பு தராங்க. அவன் தப்பித்து போயிடக்கூடாது, அவனை தப்புவிக்கும்படி சீஷர்களோ மற்றவர் யூதர்களோ வந்து அவனை விடுதலையாக்கி கொண்டு போயிடக்கூடாது என்பதை கவனத்தில் வைத்து 4 காவல், ஒரு காவலுக்கு 4 போர் வீரர்கள், 4 காவலுடைய காவலில் அவனை வைத்து அவனை பாதுகாக்கிறாங்க. பண்டிகை முடியும் மட்டும் பார்க்கலாம். பண்டிகை காலம் நெருங்கிடுச்சு, அடுத்த நாள் பண்டிகை. ஆனால் இயேசுவை ஏற்றுக்கொண்ட ஒரு கூட்டம் மக்கள் பேதுருடைய தலைமையில தான் சிறப்பான திருப்பணி ஆற்றினார்கள். இயேசுவை பிரதிபலிக்கிறவர்களாக அப்போஸ்தலர் ஆண்டவரை மகிமைப்படுத்தி துதித்து ஆராதித்துக் கொண்டிருந்தார்கள். அவர்களுக்கெல்லாம் பெரிதான ஒரு ஏமாற்றம், உடைந்து போனார்கள், சோர்ந்து போனார்கள். பேதுருடைய தலைமைத்துவம் இல்லாமல் போனால் எப்படி என்ற ஒரு நிலைக்கு தள்ளப்படுகிற பொழுது அவர்களெல்லாம் உபவாசித்து ஜெபிக்க ஆரம்பித்து விட்டார்கள். விழித்திருந்து ஜெபிக்க ஆரம்பித்து விட்டார்கள். தொடர்ந்து ஜெபிக்கிறார்கள். வேதவசனம் தெளிவாய் சொல்கிறது. அப்போஸ்தலர் நடவடிக்கை புஸ்தகம் 12ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்துல, சபையார் அவனுக்காக தேவனை நோக்கி ஊக்கமாக ஜெபித்தார்கள் என்று பார்க்க. என் அன்பு சகோதரனே சகோதரியே, இப்படிப்பட்ட நெருக்கங்கள் உங்களை எதிர்கொண்டு வருகிற பொழுது, நீங்கள் அதை எதிர்கொள்கிற பொழுது ஒரே ஒரு யுக்தி ஜெபம். ஆண்டவரை நோக்கி ஜெபிக்கிற ஒரு அனுபவத்தை பெற்றுக்கொள்ளலாம்.
பேதுரு சிறைச்சாலையில் அடைக்கப்பட்டான், கொன்று போட போகிறார்கள் என்ற ஒரு செய்தியை கேட்டவுடனே ஆதி அப்போஸ்தலர்கள், ஆதி திருச்சபையார் கூடி ஊக்கமா ஜெபிக்க ஆரம்பிச்சார். ஆண்டவரே, பேதுருவை விடுவி, பேதுரு எங்க சபையை நடத்தணும் என்று ஊக்கமா ஜெபிக்க ஆரம்பிச்சார். உங்க குடும்ப பிரச்சனையா இருக்கலாம், திருச்சபை பிரச்சனையா இருக்கலாம், இந்த சமூகத்தில் பல பிரச்சனைகளை எதிர்கொண்டுதான் இருக்கிறோம். ஒரே ஆயுதம் ஜெபம். பல எதிர்ப்புகள் இப்பொழுது இருந்து கொண்டுதான் இருக்கிறது. என் அன்பு சகோதரனே சகோதரியே, ஜெபத்தை விட்டுறாத, ஜெபிக்க ஆரம்பி. வைராக்கியமா ஜெபி, ஊக்கமா ஜெபி, நேரத்தை எடுத்து ஜெபிக்க ஆரம்பிங்க. பொல்லாங்கானுடைய கைகளில் இந்த உலகம் இருக்கிறது. இந்த தேசம் பொல்லாங்கானுடைய கரங்களில் பல நிலையில பாதிப்புகளை இந்த உலகத்துக்குள்ள கொண்டு வருகிறான், தேசத்துக்குள்ள கொண்டு வந்து கொண்டிருக்கிறான். இன்று தேவாலயங்கள் இடிக்கப்படுகிறது, ஜெப ஆலய கூடங்கள் இன்று சூறையாடப்படுகிறது, கலவரங்களையே ஏற்படுத்துகிற மக்களை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். இந்த தேசம் தெய்வ பக்தி நிறைந்த ஒரு தேசம். எல்லா நம்பிக்கை உடையவர்களும் விடுதலையோடு தொழுது கொள்ளலாம் என்ற ஒரு சட்டத்தை மேற்கொண்டிருக்கிறோம். ஆனால் இன்றைக்கு சட்டங்களை குப்பையில போட்டுட்டு தங்களுக்கு சுயமாய் சட்டங்களை ஏற்படுத்தி, தங்களுக்கு சுயமாய் தலைவர்களை ஏற்படுத்தி பல நிலைகளில் பாதிப்பு கொண்டு வந்துட்டோம். குடும்பத்தில் அப்படி வந்துடுச்சு. ஒரே நம்பிக்கை உடையவர்களா நீங்க இல்ல, வெவ்வேறு நம்பிக்கை உடையவர்கள் இணைந்துட்டீங்க. ஏதோ ஒரு ஒத்த கருத்துல நீங்க இணைந்திருக்கலாம். உங்கள் பிள்ளைகளை எப்படி வளர்த்து கொண்டிருக்கிறீர்கள்? யாருக்கு விரோதமாக உங்கள் பிள்ளைகளை வளர்த்து கொண்டிருக்கிறீர்கள்? மிக ஜாக்கிரதையாக இருக்கணும். ஆசீர்வாதம் தேவைதான், ஆனா சாபமாக்கிடாதீங்க அந்த ஆசீர்வாதத்தை. ஆண்டவர் நல்ல ஒரு குடும்பத்தை அமைச்சு இருக்கிறாரு, ஆசீர்வாதமா இருங்க.
உபாகமத்தின் புஸ்தகம் 28ஆம் அதிகாரத்தை அப்பப்போ வாசித்து பாருங்க. அதில் ஆசீர்வாதத்தையும் பதிவு பண்ணியிருக்கிறாங்க, சாபங்களையும் பதிவு பண்ணியிருக்கிறாங்க. வெறும் ஆசீர்வாதத்தை மட்டும் பார்த்துன்னு போயிடாது. ஆண்டவருடைய பிரியமா இல்லைன்னா, ஆண்டவருடைய கட்டளைகளை கை கொள்ளலைன்னா, ஆண்டவருடைய கற்பனைகளை கை கொள்ளலைன்னா, ஆண்டவருக்கு பிரியமா நீ நடக்கலைன்னா அந்த சாபங்கள் உன்னை தொடரும், உன் பிள்ளைகளுடைய பிள்ளைகளை தொடரும். என் அன்பு சகோதரனே சகோதரியே, சபைகளுக்குள்ள எப்படி இருக்கிறது? ஒரு மனப்பாடு இருக்கிறதா? ஒருவரை ஒருவர் மதிக்கிறீங்களா? ஒருவரை ஒரு கனம் பண்றோமா? அவங்க அவங்க ஒரு ஐடியாலஜியில் சபையில் வந்து உட்கார்ந்துங்கன்னு சபை சரீரமாக்கிய ஆண்டவருடைய சரீரமாகிய சபைக்கு நாம் உடைத்து கொண்டிருக்கிறோம், சிதைத்து கொண்டிருக்கிறோம். ஜாக்கிரதையா இருங்க. ஒருவன் என் ஆலயத்தை கெடுத்தா அவனை நான் கெடுத்து போடுவேன். ஆண்டவருடைய கோபாக்கினைக்கு ஆளாயிடாது. மிக ஜாக்கிரதையா இருக்கணும் ஐயா. பேதுரு சிறைச்சாலையில் அடைக்கப்பட்டான் என்று சொன்னபொழுது குடும்பம் குடும்பமாக சபையாக அவர்கள் கூடி ஜெபிக்க ஆரம்பித்தாங்க. இன்று குடும்பங்கள், சபைகள், இந்த சமூகம் சீரழிந்து கொண்டிருக்கிறது. என்ன செய்து கொண்டிருக்கிறாய்? என்ன பண்ணி கொண்டிருக்கிறோம்? எப்படி தூக்கம் வரும்? எப்படி நாம உட்கார்ந்து டைனிங் ஹாலில் உட்கார்ந்து சாப்பிட்டு கொண்டிருக்கிறோம்? உடைந்து போயிருக்கணும். இல்லை, சூசான் அரண்மனையில நெகேமியாக்கு வேலை, பான பாத்திரக்காரன். அவன் அங்கே சந்தோஷமா ராஜாவுடைய சமூகத்தில் இருக்கிறான். ராஜாவுக்கு மகிழ்ச்சி உண்டாகணும், மகிழ்ச்சியை கொடுக்கிற சூழல், திராட்சை ரசத்தை ஊற்றி அவருக்கு பானம் கொடுக்கிற பணி. ராஜா இவனும் சந்தோஷமா இருக்கணும், ராஜாவையும் சந்தோஷப்படுத்தணும். எருசலேம் அலங்கம் இடிக்கப்பட்டது. நம்முடைய முன்னோர்களுடைய கல்லறைகள் சிதைக்கப்பட்டிருக்கிறது என்ற செய்தியை கேட்ட மாத்திரத்தில் உடைந்து போனான். நெகேமியா புஸ்தகத்தில் 1ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம் இப்படி சொல்றது. இந்த செய்தியை கேட்ட மாத்திரத்தில் அவன் உட்கார்ந்தான், அழுதான், சில நாளாய் துக்கித்து உபவாசித்து மன்றாடி பரலோகத்தின் தேவனை நோக்கி கதறுகிறான்.
நம்முடைய குடும்பத்தை நினைச்சு, நம்முடைய சபையை நினைச்சு, நம்முடைய சமூகத்தை நினைச்சு, என் அன்பு சகோதரனே சகோதரியே, இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டு நீ என்ன செய்து கொண்டிருக்கிறாய்? பேதுரு சிறைச்சாலை அடைக்கப்பட்டான், கொன்று போட போகிறாங்க என்ற செய்தியை கேட்டோட சபையாய் கூடி இயேசுவை ஏற்றுக்கொண்ட குடும்பங்களாக ஒன்று கூடி செபிக்க, இடைவிடாமல் செபிக்க ஆரம்பிக்கிறார். அப்படிதான் இவர்கள் செபித்தார்கள் என்று போட்டிருக்கிறார். தேவதூதன் சிறைச்சாலைக்கு வருகிறார். சிறைச்சாலை முழுவதும் வெளிச்சமாயிடுச்சு. நீ இருக்கிற இடத்துல ஆண்டவர் வருவார். நீ பாடுகளின் மத்தியில, வேதனையின் மத்தியில, நெருக்கத்தின் மத்தியில, வீட்டில் இருக்கலாம், மருத்துவமனையில் இருக்கலாம், சிறைச்சாலையில் இருக்கலாம், இல்ல பலவிதமான நெருக்கங்களை கொடுக்கிற மக்களுக்கு மத்தியில நீங்கள் இருக்கலாம். உன்னை ஏற்றுக்கொள்ள கூடாதபடிக்கு பல துன்பங்களை கொடுத்து கொண்டிருக்கிற வீட்டில் நீங்க இருக்கலாம், வேலை ஸ்தலத்தில் இருக்கலாம். சோர்ந்து போவாத, தொடர்ந்து ஜெபிங்க. உங்க பெற்றோருக்காக ஜெபிங்க, உங்க பிள்ளைகளுக்காக ஜெபிங்க, உன் சகோதரனுக்காக சகோதரிக்காக ஜெபி. அவன் நெருக்கப்படுகிற இடத்துல, நொறுங்கி இருதயத்தோடு இருக்கிற இடத்துல தேவ தூதரை ஆண்டவர் அனுப்புவார். சிறைச்சாலையில தேவதூதன் வந்து அந்த இருளை வெளிச்சமாக்கிட்டான். நீ இருக்கிற இடத்துல மகிழ்ச்சி உண்டாகும், நீ இருக்கிற இடத்துல வெளிச்சம் உண்டாகும், நீங்கள் இருக்கிற இடத்துல ஒரு விடிய உண்டாகும், வாழ்வு உண்டு. நம்பிக்கையோடு இருங்க, சோர்ந்து போகாதே. சிறைச்சாலையில காவல், இரண்டு காவலாளிக்கு மத்தியில இரண்டு கால்களும் சங்கிலியால் கட்டப்பட்டிருக்கிற நிலையில அவன் நித்திரையாயிருந்தான். அங்கு தேவதூதன் வந்து அவனை தட்டி எழுப்புகிறான். சீக்கிரம் எழுந்துரு, ஆயத்தமாக. அவன் கண்ணை திறந்து எழுந்திருக்கும் போது அவன் சங்கிலிகள் கழன்று விழுந்தது, அறுந்து விழுந்தது. என் அன்பு சகோதரனே சகோதரியே, விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு இந்த வார்த்தையை கேட்டுக்கொடுக்கிற இந்த வேளையில உங்களுடைய கட்டுகள் உடைக்கப்படுகிறது. உங்களை வேதனைப்படுத்துகிற எல்லா சாப கட்டுகளிலிருந்து நீங்கள் விடுதலையாக்கப்படுகிறீர்கள், விடுதலையாக்கப்படுவீர்கள். இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற நம்பிக்கையோடு ஜெபிக்க ஆரம்பி. எல்லா விதமான பிசாசின் அந்தகார சக்தியிலிருந்து நீங்கள் விடுவிக்கப்படுவீர்கள். உங்களை வேதனைப்படுத்துகிற எல்லா விதமான நெருக்கங்களிலிருந்து நீங்கள் விடுதலையாக்கப்படுவீர்கள்.
சோர்ந்து போகாதீங்க. தேவ தூதன் அந்த சிறைச்சாலைக்கு வந்தார். சிறைச்சாலையெல்லாம் வெளிச்சமாயிடுச்சு. பேதுருவினுடைய கரங்க கால்களில் கட்டப்பட்டிருக்க சங்கிலிகள் அறுந்து விழுந்தது என்று பார்க்கிறோம். இன்று உங்களை ஆண்டவர் விடுவிக்கிறவராக, தப்புவிக்கிறவராக, உன் வாழ்வில் விளக்கேற்றுகிறவராக உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார். ஜெபிக்காதே, ஜெபம் செய்யலாம். எங்களை நேசிக்கிறதான அன்பின் தகப்பனே, என்னோடு இணைந்து ஜெபித்துக் கொண்டிருக்கிற உம்முடைய பிள்ளைகளுக்காக உம்முடைய சமூகத்தில் வருகிறேன். உம்முடைய கண்களில் ஒரு விசை தயவு உண்டாகட்டும் ஐயா, மனதிறங்கும். அப்போஸ்தலர் 12ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்தில் சொல்லப்படுவது போல தேவதூதன் சிறைச்சாலைக்கு வந்து சங்கிலினால் கட்டப்பட்டிருக்கிற பேதுருவை தட்டி எழுப்பினார். எழுந்திரு என்று சொன்ன பொழுது அவனுக்கு சங்கிலிகள் அவிழ்ந்து விழுந்தது என்று பார்க்கிறோம். ஒரு விடுதலை, ஒரு மீட்பு. எழுந்திரு என்று சொன்ன பொழுது அவன் எழுந்தான். சங்கிலிகள் அவிழ்ந்து விழுந்தது என்ற இந்த வார்த்தை என்னோடு இணைந்து இந்த தியானத்தில் கலந்து கொண்டு செபித்துக் கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய கட்டுகளையும் அவிழ்த்தம், உடைக்கட்டும், விடுவியும். ஒவ்வொரு மீதும் உம்முடைய மகிமை இறங்குவதாக. இப்படி விசேஷிதமான ஒரு அபிஷேகத்தை உம்முடைய பிள்ளைகள் மேல வையும். பாத்திரம் நிரம்பி வழியட்டும் சுவாமி. இன்று உம்முடைய பிள்ளைகளுடைய கண்ணீர் துடைக்கப்படட்டும், வேதனைகள் நீங்கட்டும் ஐயா. 12 வருடமாய் பெரும்பாடுள்ள அந்த ஸ்திரியை பார்த்து சுகம் பெற்ற பொழுது உன் வேதனை நீங்கி சுகமாயிருன்னு சொன்னீங்களே, எவ்வளவு அன்புள்ள ஆண்டவர். இன்று உம்முடைய பிள்ளைகளுக்கு அந்த வார்த்தையை சொல்லி செபிக்கிறேன். வேதனை நீங்கி சுகமாயிருக்கும்படியாக ஒரு அற்புதத்தை உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்வில் செய்தருளுவீராக. ஒரு சரீரத்தில் ஒரு அற்புதம் நடக்கட்டும். செயலிருக்கிற அவயங்கள் செயல்பட ஆரம்பிட்டு நல்ல சுகன் பலன் ஆரோக்கியத்தை பெற்று நாமத்தை மையப்படுத்தட்டும். சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் பெற்றுக்கொள்ளட்டும். பிறந்த நாள், திருமண நாள் இன்று அனுசரிக்கிற உங்களுடைய பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். என்னோடு இணைந்து ஜெபித்துக் கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்காக விசேஷமாய் ஜெபிக்கிறேன். இந்த ஆண்டு ஆசீர்வாதத்தின் ஆண்டா மாறட்டும். ஒரு வயது கூடுது, இன்னொரு திருமண ஆண்டை துவங்குறாங்க. அவர் வாழ்வுல மகிழ்ச்சியும் சந்தோஷமும் தொடரட்டும் ஐயா. எல்லா விதமான இன்னல்களிலிருந்து விடுவியும், சமாதானத்தை பெற்றுக்கொள்ளட்டும். இந்த நாளை ஆசீர்வாதமாக்கித்தாங்க. அவருடைய வாழ்வுல மகிழ்ச்சியும் சந்தோஷம் தொடரட்டும். இயேசுவின் நாமத்தினால் செபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
ஆமென்.
நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானவருடைய அந்யோன்ய ஐக்கியமும் வழிநடத்தும் உங்கள் பிள்ளைகளோடு கூட இன்றும் என்றும் சதா நாட்களிலும் இருப்பதாக.
ஆமென்.
ஆமென், ஆமென்.
God bless you.
கிறிஸ்துவுக்கு பிரியமானவர்களே, இந்த நாளிலும் நாம் ஆண்டவரின் வார்த்தையை கேட்டோம், அவர் வசனத்தை தியானித்தோம். கேட்ட வசனங்கள், தியானித்த வார்த்தைகள், பாடின பாடல்கள் நம் வாழ்வில் இன்று ஆசீர்வாதமாக இருக்கும் என்று நாங்கள் நம்புகிறோம். மேலும் உங்கள் ஜெப விண்ணப்பங்களை எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். இந்த டிஸ்பிளேவில் தெரியும் அழைபேசியில் தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்காக சிஎஸ்ஐ பெத்தேல் திருச்சபையின் தலைமை போதகர் ஜெபிக்க காத்து கொண்டிருக்கிறார். மேலும் நீங்கள் தினமன்னாவை யூடியூப் சேனல் மூலியமாக தினமும் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இதை நாங்கள் Facebook கிலும் நேரடியாக பதிவு செய்கிறோம். உங்களுக்கு Facebook கில் பார்க்க வேண்டும் என்றால் லிங்க் அதற்காக டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது. நீங்கள் நேரடியாக பார்த்து ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். மறவாமல் எனது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், மற்றவர்களுக்கு தெரியப்படுத்துங்கள். God bless you all.